Welcome to Achuma Tamil kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கப் கோதுமை மாவு வச்சு எப்படி ஹெல்த்தியான ரொம்ப சத்தான கோதுமை புட்டு செய்கிறதுன்னு தான் பார்க்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ஈவினிங் டைமில் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவுமே ஹெல்த்தியாக நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இந்த டைமில் வந்து நம்ம எதுவுமே கடையில் அதிகம் வாங்க முடியாது. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களே வச்சு குழந்தைங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம். நான் அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு கப் கோதுமை மாவு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்தால் தான் புட்டு வந்து நல்லா வரும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ரொம்ப கருகிற மாதிரி வறுத்துடாதீங்க. இந்த அளவுக்கு போதும். லைட்டாக சூடேறினா போதும். நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்திருக்குது. நம்ம அரிசி மாவு வந்து அப்படியே நம்ம வந்து அவிச்சிடலாம். இது வந்து கோதுமை மாவுனால நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கணும். அதை மாவும் இப்போ வந்து மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காவை ஆட் பண்ணி நம்ம புட்டை வச்சு எடுத்துடலாம். மாவு வந்து புட்டு பதத்துக்கு வந்துருச்சு. இது போல் நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. வந்து ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ வந்து கையில் வந்து பிடிச்ச இந்த அளவுக்கு பிடிக்கணும். உதுத்து விட்டால் உதிர்ந்துடணும். இதுதான் புட்டோட பதம். இந்த இந்த அளவுக்கு வரணும்ல, அப்போ தான் மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வந்து ஒரு கப் தேங்காய் துருவி வச்சுருக்கிற தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட் கலந்து விட்டுருங்க. இது புட்டும் தேங்காவும் நல்லா சேர்ந்து வந்தால் தான் வேகும்போது நல்லா வாசம் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து கடைசியாக தேங்காய் போட்டுக்குவாங்க. அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்காது. நீங்கள் இது புட்டு மாவோட சே கல தேங்காய் கலந்து போட்டு வேக வச்சா தான் நல்லா வந்து ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒரு பா ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து இந்த துணி மேலே போட்டு வச்சுருக்கிறேன். அது மேலே வந்து நான் புட்டெல்லாம் தூவிக்கலாம். அப்போ சீக்கிரம் வெந்து வரும். நல்லா பரவலாக போட்டுக்குங்க. ஒரு பத்தே பத்து நிமிஷம் போது நல்லா புட்டெல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தை வச்சு மூடி மூடி வச்சுக்கலாம். வந்து மூடி வச்சிடலாம். நம்ம புட்டு மேக்கர் வேணும்னு அவசியமே இல்லை. இட்லி பாத்திரமே இட்லி பாத்திரமே போதும் புட்டை வைக்கிறதுக்கு. இப்போ புட்டு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். புட்டு வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. நல்லா வெந்து வந்துச்சு பாருங்கள். இது கூட வந்து நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து சத்தான கோதுமை புட்டுன்னுங்காட்டி நான் வந்து க நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம முன்னே தேங்காய் போட்டங்காட்டி அது தேவையில்லை. அவ்வளோதான், கலந்து விட்டுக்குங்க.
ஹெல்த்தியான ரொம்ப சத்தான கோதுமை புட்டு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அச்சுமா தமிழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே ரெட் கலர் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். மறுபடியும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன்.